இன்னைக்கு நம்ம வீட்டு மஞ்சளை பற்றின வீடியோ இது. நாங்கள் போன வருஷம் அஹ், பொங்கலுக்காக அறுவடை பண்ண மஞ்சளில் ஏதோ ஒன்று இந்த தொட்டியில் மீந்திருக்கும் போல். ஸோ அது வந்து வளர்ந்தது. நாங்களும் சரி இந்த வருஷம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இது பண்ணாமல் விட்டுட்டோம். ஆக்சுவலாக மஞ்சளோட அறுவடை காலம் பத்து மாதம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மேலே எல்லாமே வந்துருந்துச்சு. சரி பறிக்கலாமா வேணாமான்னா என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பொங்கலோடயே பறிச்சுக்கலாம், அது அப்படியே வளர்ந்தா வளர்ந்துட்டு போட்டு விட்டுடு அப்படின்ட்டாங்க. இப்போ பார்த்தா மேலே உள்ள மஞ்சள் எல்லாத்துலேயும் வளருது. எல்லா இடத்துலையும் மஞ்சள் வந்து கிழங்கு மேலே தெரிய ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு புதுசாக வளர்ந்து வந்தது. இதோ இவங்களும் புதுசாக தான் வளர்ந்துருக்காங்க. இதோ இவங்க இப்போ ஆன் the வேல வந்துக்கிட்டே இருக்காங்க. சந்தோஷம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட இது ஒரு மூணாவது வருஷம் இல்லை நாலாவது வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் மூணு வருஷமாக தொடர்ந்து எங்கள் வீட்டில் உள்ள மஞ்சளை தான் பொங்கலுக்கு சாமிக்கு படைக்கிறோம். இந்த வருஷமும் அதே மாதிரி தான். ஸோ பொங்கல் அப்போ தோண்டி பார்ப்போம் உள்ளே எந்த அளவுக்கு கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எப்படியும் இதில் மிஞ்சும் அது வந்து அடுத்த வருஷத்துக்கு யூஸ் ஆகும். பை.